He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
ரொம்பவே சூப்பரான ஒரு போட்டி நடந்துக்கிட்டு இருக்குங்க. ஸ்ரீலங்காவுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையேயான போட்டி தான் அது. ஆப்கானிஸ்தானுக்கு இது வாழ்வா சாவா போட்டி. இதில் ஜெயிச்சா மட்டும்தான் சூப்பர் ஃபோருக்கு ஆப்கானிஸ்தான் தகுதி பெற முடியும். இதில் தோத்தா பங்களாதேஷ் வந்து சூப்பர் ஃபோருக்கு தகுதி பெற்றுருவாங்க. ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ரன் ரேட்டில் தோத்தா மட்டும்தான் சூப்பர் ஃபோர் வாய்ப்புக்கு போக முடியாது, அதுக்கான வாய்ப்பு இல்லை. அதனால் ஸ்ரீலங்கா ஓரளவு வந்து சூப்பர் ஃபோருக்கு தகுதி பெற்றுட்டாங்க. இதில் தோத்தாலும் பிரச்சனை இல்லை. இப்போ ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ண ஆப்கானிஸ்தான் மடமடன் விக்கெட்டுகளை வந்து சீட்டுக்கட்டு மாதிரி சரிய விட்டுட்டாங்க. கிட்டத்தட்ட எழுபத்தொம்போது ரன்களுக்கே மெயினான ஆறு விக்கெட்டுகள் போயிடுச்சு. களத்துக்கு ஏழாவது விக்கெட்டாக ரஷீத் கான் வராப்புல. ரஷீத் கானும் முகமது நபியும் கிரவுண்டில் நிற்கிறாங்க. ரஷீத் கான் அதிரடியாக ஆடி ஒரு இருபத்தி நாலு ரன்களை அடிக்கிறாப்புல. பதினெட்டு ஓவருக்கு நூற்றி இருபது ரன்களுக்கு ஏழு விக்கெட்டுகளை இழந்திருக்காங்க. பின்னாடி யாரும் பேட்ஸ்மேன் கிடையாது. முகமது நபி மட்டும் ரெகக்னைஸ்டு பேட்ஸ்மேன், கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் பேட்ஸ்மேனும் கூட களத்தில் நிற்கிறாப்புல. அதுக்கடுத்து முகமது நூர் களத்துக்கு வர்றாப்புல. சரி, நூற்றி இருபதுனா கடைசி ரெண்டு ஓவர் இருக்கு, ஒரு நூற்றி முப்பத்தஞ்சு இல்லை ஒரு நூற்றி முப்பத்தெட்டு ரன்கள் அடிப்பாங்க அப்படின்னா ஆப்கானிஸ்தான் பிளேயர்களே நினச்சிக்கிட்டு இருந்திருப்பாங்க. பத்தொம்போதாவது ஓவர் சமீரா வீசுறாப்புல. அதில் வந்து முகமது நபி ஹாட்ரிக் ஃபோர் உட்பட பதினேழு ரன்களை அந்த பத்தொம்போதாவது ஓவரில் அடிக்கிறாங்க. நூற்றி இருபதுலேருந்து நூற்றி முப்பத்தி ஏழுக்கு போகுது. கடைசி இருபதாவது ஓவர், இருபதாவது ஓவரில் தான் ஸ்ரீலங்கா ஒரு தப்பு பண்ணிடுறாங்க. என்னன்னா ஸ்பின் வெள்ளாள கேட்ட தூக்கி பந்தை கொடுக்குறாங்க. மனுஷன் வெள்ளாளக்கே போட வர்றாப்புலங்க. ஃபேஸ் பண்ணுறது முகமது நபி. அச்சாம் பாருங்க, ஃபர்ஸ்ட் பாலே மிட் ஆஃப்ல சிக்ஸ், ரெண்டாவது பால் மிட் ஆன்ல ஒரு சிக்ஸ், மூணாவது பால் லெக் சைடில் ஒரு சிக்ஸு, எல்லாம் அப்படி பரபரப்பாயிட்டாங்க. நாலாவது பால் ஒரு நோ பால், அதுவும் சிக்ஸு, அஞ்சாவது பால் அதுவும் சிக்ஸு. இந்த கமெண்டேட்டர்லாம் பரபரப்பாயிட்டாங்க. இது வந்து ஏற்கனவே வந்து யாராரு கேரி சோபஸ், ரவி சாஸ்திரி, கெர்சல்லா கிப்ஸ், யுவராஜ் சிங் வரிசையில் முகமது நபி பெரிய வந்து அந்த ரெக்கார்டு ஆறு பாலுக்கு ஆறு சிக்ஸ் அடித்த ரெக்கார்டில் முகமது நபி இணைய போறாப்ல அப்படின்னு சொல்லி கமெண்டேட்டர்லாம் கத்துறாங்க. பார்க்குறவங்களாம் அப்படி எனக்கெல்லாம் பார்த்தா நம்பவே முடியல, என்னடா மனுஷன் இந்த அடி அடிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு. கடைசி பால் சிக்ஸ் அடிச்சிருந்தா அவரும் அந்த சாதனையில இணைஞ்சிருப்பாப்புல. ஆனால் கடைசி பால் தரையை ஒட்டி ஆஃப்ல விலக்கி ஐடியாவை போட்டதுனால பவுண்டரி நோக்கி போகணும். ரெண்டு ரன் ஓடுவாங்க. ரெண்டாவது ரன்ல ரன் அவுட் ஆயிடுவாப்புல முகமது நபி. அந்த கடைசி ஓவரில் முப்பத்தி ரெண்டு ரன்கள் வரும். பத்தொன்பதாவது ஓவர் பதினேழு, இருபதாவது ஓவர் முப்பத்தி ரெண்டு, மொத்தம் நாற்பத்தொம்பது ரன்கள். கிட்டத்தட்ட கடைசி ரெண்டு ஓவருக்கு ஐம்பது ரன்கள் அடிச்சிருக்காங்க. வேற லெவலுங்க. டார்கெட் வந்து ஆப்கானிஸ்தான் அடித்தது நூற்றி அறுபத்தொம்போது, ஸ்ரீலங்காவுக்கு டார்கெட் நூற்றி எழுபது ரன்கள். முகமது நபி அடித்த ரன்கள் வந்து இருபத்தி ரெண்டு பந்துக்கு அறுபது ரன்களை கூச்சி தள்ளிட்டாங்க மனுஷன். யாருமே எதிர்பார்க்காம இந்த மாதிரி ஒரு முக்கியமான போட்டியில கடைசி நேரத்தில் முகமது நபி நின்று காட்டு காட்டுன்னு காட்டினதை ஆப்கானிஸ்தான் ரசிகர்லாம் கொண்டாடி தீர்த்துட்டாங்க. இப்போ ஸ்ரீலங்காவுக்கு நூற்றி எழுபது டார்கெட். என்ன செய்ய போறாங்க, எப்படி ஆட போறாங்கிறது தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.